சிம்சோன் என்று ஒருவன் இருந்தான். அவனுடைய அப்பா பேர் என்ன? மனோவா. கல்யாணமாகி பல வருடங்களாய் குழந்தை இல்லாமல் இருக்கிற மனோவாவை பார்த்து அவங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து அந்த குழந்தையை வளர்த்து எடுத்து அந்த குழந்தையின் மூலமாக விடுதலை தருவதற்காக ஒருத்தன் பிறந்து வர வரைக்கும் தேவன் வெயிட் பண்றார் பாருங்க. நாமளும் பிறந்து வந்து நம்முடைய குடும்பத்தை தலை தூக்க வைக்க தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஸோ இங்க வருவோம். அப்போ இந்த அது வரைக்கும் இந்த சிம்சோன் பிறக்கிற வரைக்கும் பைபிள் எங்கேயோ இல்ல நசரேய விரதம் அப்படின்னு ஒண்ணு இல்லை. புதுசா ஒரு ரூல் கொடுக்கிறாரு கர்த்தர். அவனுக்கென்று ஒரு அழைப்பையே கர்த்தர் உருவாக்கி, இல்ல அவனுக்குன்னு ஒரு அழைப்பையே உருவாக்கி அவன் மேல ஒரு அபிஷேகத்தை வச்சு அனுப்புனா எந்த அபிஷேகம் அவனை உயர்த்தினதோ அந்த அபிஷேகத்தை தான் பிசாசு அட்டாக் பண்ணான். உங்களுக்கு எல்லாம் தெரியும் அவன் எங்க எப்படி அவனுடைய வாழ்க்கை மாறினது என்று. உங்களுடைய அழைப்பு என்னன்னு பாருங்களேன், அதை தான் பிசாசு தாக்குவான். கேர்ஃபுல்லா இருங்க.